தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் கட்சிகள் மற்றும் தொகுதிகளின் விவரங்கள் பாஜக மாநில தலைவர் Annamalai வெளியிட்டுள்ளார். பாஜக போட்டியிடும் தொகுதிகள்: திருவள்ளூர், வடசென்னை, தென்சென்னை, மத்திய சென்னை, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, நாமக்கல், திருப்பூர், நீலகிரி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, கரூர், சிதம்பரம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய பத்தொன்பது தொகுதிகளில் பாஜக போட்டியிடுகிறது. மேலும் புதிய நீதிக்கட்சி வேலூர் தொகுதியிலும், இந்திய ஜனநாயக கட்சி பெரம்பலூர் தொகுதியிலும், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம் சிவகங்கை தொகுதியிலும், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் தென்காசி தொகுதியிலும் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகின்றன. மொத்தம் இருபத்து மூன்று வேட்பாளர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிட உள்ளனர். பாஜக அணியில் உள்ள முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட உள்ளார். பத்து தொகுதிகளில் பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி காஞ்சிபுரம், அரக்கோணம், தருமபுரி, ஆரணி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், திண்டுக்கல், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய பத்து தொகுதிகளில் போட்டியிடுகிறது. தமாகவுக்கு சைக்கிள் சின்னம். பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தமாக ஈரோடு, ஸ்ரீபெரும்புத்தூர், தூத்துக்குடி ஆகிய தொகுதிகளில் போட்டியிடுகிறது. தமாகவுக்கு சைக்கிள் சின்னத்தை ஒதுக்கி தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அமமுகவுக்கு குக்கர் சின்னம். அமமுகவுக்கு திருச்சி, தேனி ஆகிய இரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அக்கட்சி வேட்பாளர்கள் குக்கர் சின்னத்தில் போட்டியிட உள்ளனர்.